எப்பா நடனமிட்டு காய்ச்சலிச்சு வேதகத்திலையும் வித்தகத்திலையும் பரிபூர்ணத்துல கண்டு தூக்க முடியாத சுமைகளும் ஆக்க முடியாத ஆத்மாக்களும் பரிபூர்ணத்துல கண்டு இருக்குதுடா எப்பா.
ஆ ஆ ஆ
பெரிய அண்டச்சியோட அனுகிரகமும் மதுரை வீரனோட பரிபூர்ணமும் உனக்கு என்னைக்கும் நிழலா இருந்து கொடவிளக்கா இருந்து காய்ச்சலிப்போம்டா எப்பா. எப்பா வாழ்வாதாரத்துல பின்னோக்கிருச்சுன்னு கவலைப்படாத, மின்னு நோக்கிருச்சேன்னு வருத்தம் சந்தோஷமும் பட்டு வராதடா எப்பா.
ஆ
வாழ்வாதாரத்துல விஞ்சன சந்தோஷமும் வாழ்வாதாரத்துல பரிபூர்ணமும் கண்டு ஆலயத்துக்குள்ள இருந்து போகும் வழியிலேயோ இருக்கிற சொற்களிலேயோ நீ எண்ணி இருக்கிற மாதிரி உனக்கு புதையலுக்கு அதிபதியாகவும் கிடைக்கு நாலு சொற்களும் வைரோத்த மாலையும் போகும் வழியில உனக்கு கண்ணுக்கெரிஞ்சு நான் ஏதோ ஒரு போகத்துல உனக்கு கொடுத்து வரேனாடா எப்பா. உன் பஞ்சம் நீங்கட்டும்டா, விமோசனம் ஆகட்டும்டா.
சரி சாமி. சரி சாமி.
நாலு நட்சத்திரத்தை நான் எண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
சாமி.
நீ மனக்கூட்டுக்குள்ள எண்ணம் போதெல்லாம் போகும் ரதத்துல எல்லாம் பரிபூர்ணத்துல கண்டுக்கிட்டு எனக்கு இந்த இடத்துல சொச்சம் அடைஞ்சா பரவாயில்ல, இந்த இடத்துல கிடைச்சா பரவாயில்ல, பரிபூர்ணம் கண்டா போதும்டா நீ எண்ணி இருந்த கணக்கு பரிக பிரகாரம் நீ போகும் ரதத்துக்கிட்டையோ நீ போகும் பரிபூர்ணத்துல இருக்கிற இடத்துலயோ நான் உனக்கு வைரோத்திர மாலையோ என்னும் பொருளோ உனக்கு கைக்கு கெடுத்து நான் பலனுக்கு அறிஞ்சு வரேன்டா. இது சத்தியம்டா, பரிபூர்ணமாகட்டும்.
சரி சாமி.
எப்பா வாழ்வாதாரத்துல மின்னு நோக்கிருச்சுன்னு
ஆ ஆ
பரிபூர்ணம் காணக்கூடாது.
நான் எப்பயும் போல தான் சாமி இருப்பேன்.
வாழ்வாதாரத்துல எப்பா
ஆ
என்னப்பா
இல்லை சாமி, நான் எப்பயும் போல தான் இருப்பேன்னேன்.
நான் உனக்கு யாருக்கும் கொடுக்காத உத்தரவாதனுக்கு கொடுத்து வந்தனா இல்லையாடா?
சரி சாமி.
உனக்கு நான் போகும் ரதத்துல ஒரு வைரோத்திர மாலை கொடுப்பேன்.
சரி சாமி.
நீ பரிபூர்ணமா தொழில் செய்யும் இடத்துல நான் உனக்கு என்னும் பொருளை உனக்கு காமிச்சு கொடுப்பேன்.
சரி சாமி.
அள்ளிட்டு வந்து நடனமிட்டு காட்சி அளிக்கணும்டா ஏப்பா.
சரி சாமி. சாமி
அதுக்குன்னு நான் போன உடனே பரிபூர்ணம் காணுங்கிறான்னு கூடாது.
சாமி நான் அப்படி பண்ண சாமி.
நாலு நட்சத்திரம் இருக்குது, பரிபூர்ணத்தை கட்டு இருக்குது. உன்னோட மனக்கூட்டுக்குள்ளேயும் உன்னோட பரிபூர்ணத்திலையும் இந்த ஜீவன் கருகரத்துக்குள்ள பரிபூர்ணத்துல கண்டு நான் உனக்கு கொடுத்துட்டு தான் நான் என் மகிமையை திரும்புவேன்.
சரி சாமி.
ஏய் பரிபூர்ணத்துல கண்டுடுதாண்டா உனக்கு மகிமையை பரிபூர்ணத்துல கொண்டு விடுவேன்டா எப்பா.
ஆ சரி சாமி.
என்னை நோக்கி நோக்கி உனக்கு வர வர வருத்தங்கள் தீர்ந்து போயிரும், கஷ்டங்கள் மறைஞ்சு போயிரும்.
சாமி சாமி
எவ்வளவு பெரிய ஆத்மாலும் எவ்வளவு பெரிய தீமைகள் வந்தாலும் நடனமிட்டு கருக்கி கொடுத்துருவனடா. இது சத்தியம். பரிபூர்ணமாகட்டும். கருணாயங்கனியும் எப்பா எனக்கு காரஞ்சாரமா என்னோட சுருட்டை கொடுங்கடா.
எப்பா
சரி.
மாங்கல்யத்துக்காரி கூட நானே பக்க பலமா போய் நிக்கிறேன்டா.
சரி.
நீ எப்ப என்ன எல்லைக்கு நாடி வந்தையோ அதே எல்லை பிரகாரம் நான் காட்சியளிச்சு அவகிட்ட போயிட்டேனடாப்பா.
சரி சாமி.
அரண்மனை வாசலில் போய் குதி கொண்டு இருக்கிறேனடா எப்பா.
சரி.
வீண் வம்பு வழக்கு வம்பு நடனமிட்டு வருது.
ஆ.
ஆனா வந்தாலும் நான் தீர்த்துக்கிறேனடா.
சரி.
உனக்கு போன மோகங்கள் வேண்டாம்.
சரி.
நான் ஆராய்ஞ்சி பார்த்து நான் அறிகுறிக்கு கொடுத்து வீண் வம்பு வழக்கு அனைத்தும் நானே அள்ளி உன்னிட்டு வந்துருவனடா எப்பா.
சரி. சரி. சரி சாமி.
எப்பா உன்னை எந்த கணமும் தீண்ட முடியாதுடா.
சரி சாமி.
பாலனுக்கு அறிஞ்சு நானே உன் கூடவும் பக்க பலமாவும் பருதுணியில் நிற்கிறேன்.
சரி சாமி.
வாடா.